நம ஹரஹர மஹா தேவா தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம் பதினேழாம் பகுதி சமூக தனி வாழ்க்கை நெறிகள் பரோபகாரம் அனைவருக்கும் உரிய அஸ்வமேதம் இந்த காலத்தில் இருக்கிற நாம் எல்லாரும் அஸ்வமேத யாகம் செய்ய முடியுமா இது என்ன கேள்வி சுவாமிகள் சரியாகத்தான் பேசுகிறாரா என்று தோன்றும் இந்த காலத்திலாவது அஸ்வமேதமாவது பழைய காலத்திலேயே கஷத்ரிய வர்ணத்தில் பிறந்த மகாராஜாக்கள் இரண்டொருத்தர் தான் அஸ்வமேதம் செய்ய முடிந்திருக்கிறது ஒரு ராஜ்யத்து அரசனாக பட்டாபிஷேகம் ஆனபின் சதுரங்க சேனா பலத்தோடு கூட சொந்தமாகவும் வீரதீர பராக்கிரமங்கள் படைத்த ஒரு ராஜாதான் அஸ்வத்தை சகல தேசங்களுக்கும் ஓட்டி அந்த தேசங்களையெல்லாம் ஜெயித்து திக்விஜயம் பண்ணி சக்கரவர்த்தி என்ற பிரதத்தை அடைந்து அஸ்வமேதம் பண்ண முடியும் இப்போது நம்மில் யார் அப்படி செய்ய முடியும் என்று தோன்றும் நம்மில் யாராவது அஸ்வமேதம் செய்ய முடியுமா என்று கேட்காமல் நாம் எல்லோரும் அஸ்வமேத யாகம் செய்ய முடியுமா என்று கேட்கிறேனே என்று ஒரே குழப்பமாக தோன்றும் முடியுமா முடியாதா என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும் எதற்காக அஸ்வமேதம் செய்ய வேண்டும் நம் பதவியையும் பவிஷையும் அது காட்டுகிறதே என்பதற்கா அஸ்வமேதம் செய்தல் இந்திரோகம் கிடைக்கும் என்பதற்கா இதற்காக என்றால் அஸ்வமேதம் செய்யவே வேண்டாம் பதவி பவுஷு தேவலோக சௌக்கியம் எல்லாமே அகங்காரத்தை வளர்த்துக் கொள்கிற காரியங்கள்தாம் நம்மிடம் கொஞ்ச நஞ்சம் ஞானம் கூட சேர ஒட்டாமல் இடைஞ்சல் செய்கிறவரு தான் பின் எதற்காக அஸ்வமேதம் என்றால் ஹயமேத சமர்ச்சிதா என்று அம்பாளுக்கு லலிதா திருசதியில் ஒரு நாமா சொல்லியிருக்கிறது இருக்கிறது என்பது முன்னூறு பெயர்கள் கொண்ட நாமாவளி அர்ச்சனையில் பிரயோஜனமாவது ருத்ர திருசதி என்பது வேதத்திலிருந்தே எடுத்தது லலிதா திரசதி வேதத்தில் இல்லாவிட்டாலும் கூட அதற்கு சமதையான கௌரவம் பெற்றிருக்கிறது ஹயக்ரீவரிடமிருந்து லலிதா சாஸ்திரநாமம் உபதேசம் பெற்றும் கூட மனசாந்தி அடையாத அகஸ்தியர் இந்த திரசதியை கேட்டுதான் தெளிவை அடைந்தார் ஆச்சாரியாலே பாஷ்யம் பண்ணியிருக்கிற பெருமையும் இந்த திருசதிக்கு இருக்கிறது லலிதா திருசதி லலிதா சஹசிரநாமம் இரண்டுமே ரொம்ப மந்திரவத்தானபடியால் இவற்றை உரிய நியமங்களோடு ரகசியமாகவே ரக்ஷிக்க வேண்டும் ஹயக்ரீவர் உபதேசித்த இந்த திருசதியில் ஹயமேவ சமர்ச்சிதா ஹயமேத சமர்ச்சிதா என்று ஒரு நாமா இருக்கிறது ஹயம் என்றால் அஸ்வம் குதிரை என்று அர்த்தம் கழுத்துக்கு மேலே குதிரை முகம் படைத்த மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இருப்பவரே ஹயக்ரீவர் ஹயமேதம் என்றாலும் அஸ்வமேதம் என்றாலும் ஒரே அர்த்தம்தான் சமர்ச்சிதா என்றால் நன்றாக பூரணமான ஆராதிக்கப்படுபவள் என்று அர்த்தம் ஹயமேத சமர்ச்சிதா அஸ்வமேத யாகத்தால் நன்கு ஆராதிக்கப்படுபவள் அதாவது ஒருத்தன் அஸ்வமேதம் செய்தால் அதுவே அவன் அம்பாளுக்கு செய்கிற விசேஷமான ஆராதனையாகி விடுகிறது வெறும் யஜம் என்றால் அதற்கு பிராப்தி தனலாபம் பதவி ஸ்வர்கவாசம் மாதிரியான பலன்கள்தான் உண்டு இந்த பலன்களோடு இவற்றை விட முக்கியமாக அநேக கட்டுப்பாட்டுகளோடும் ஐ ஐஹாக் ஐகாகிரீகத்தோடும் ஒன் பாயிண்டட் கான்சென்ட்ரேஷன்தோடும் ஒரு யாகத்தை செய்வதால் சித்தசுத்தி என்கிற மகா பெரிய பலனும் ஏற்படுகிறது ஒரு யாகம் அம்பாள் ஆராதனையாகிற போதோ அதற்கு சின்ன சின்ன பலன்களாக இல்லாமல் சகல புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடிய சக்தி உண்டாகிறது சாக்ஷாத் பரதேவதை பிரீத்தி அடைந்தால் எதைத்தான் தரமாட்டாள் பதவி பவுஷு இந்திரலோகம் எல்லாவற்றுக்கும் மேலாக பரம ஞானத்தை சம்சார நிவர்த்தியை மோக்ஷ சாம்ராஜ்ய லக்ஷ்மியையே அம்பாள் மனசுக்குளிர்ந்தால் அனுகிரகித்து விடுவாள் தான் ஆனதால் அஸ்வமேதம் பண்ணிவிட்டால் அதனால் அம்பாளை ஆராதித்தாகி விடும் விடுமாதலால் இம்மை மறுமைக்கு வேண்டியதில் பாக்கி இல்லாமல் சகல சிரேயஸ்களையும் பெற்றுவிடலாம் எதற்காக அஸ்வமேதம் செய்ய வேண்டும் என்று முதலில் ஒரு கேள்வி போட்டோ போட்டேனே அதற்கு இது பதில் ஆனால் ஒரு சகசிரநாமம் திருசதி மாதிரியானவற்றுக்கு நியமங்கள் இருக்கின்றன என்றால் அஸ்வமேதம் செய்வதற்கோ ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் ஆயிரம் திருசான நியமங்கள் கெடுபடிகள் சொல்லி இருக்கிறது இந்த காலத்தில் இதெல்லாம் சாத்தியமே இல்லை சரி அப்படியானால் நாம் அஸ்வமேதம் செய்வதற்கே இல்லை என்று விட்டுவிட வேண்டியதுதானா இல்லை நம் அனைவருக்கும் சாத்தியமான ஓர் அஸ்வமேதத்தை சாஸ்திரங்களிலேயே சொல்லி இருக்கிறது ஜீவகாருண்யத்தின் மேல் செய்ய வேண்டிய அநேக பரோபகாரங்களை சொல்லிக்கொண்டே போய் அவற்றுக்கெல்லாம் சிக்கரம் மாதிரி ஒன்றை சொல்லி அதுவே அஸ்வமேதத்தின் பலனை அளிக்கக்கூடியது என்கிறது அவற்றை அடுத்தடுத்த பகுதிகளில் காண்போம் நம பார்வதி மஹா